வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியை சார்ந்த வாலிபர் உடல் எடையை குறைக்க சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்த நிலையில் அறுவை சிகிச்சை ஆரம்பித்த பத்து நிமிடத்தில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் அடுத்த கல்வியாண்டு முதல் ஆறு வயது பூர்த்தி அடைந்தால் மட்டுமே ஒன்றாம் வகுப்பில் மாணவர்களை சேர்க்க முடியும் என்று அறிவித்துள்ளது பள்ளிக் கல்வித்துறை. புதுச்சேரியில் முன்விரோதம் காரணமாக ரவுடி தலையில் கல்லை போட்டு கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். புதுவையில் பல்வேறு அம்மன் ஆலயங்களில் நடைபெற்ற சித்ரா பௌர்ணமி விழா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியை சார்ந்த வாலிபர் உடல் எடையை குறைக்க சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்த நிலையில் அறுவை சிகிச்சை ஆரம்பித்த பத்து நிமிடத்தில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை டிவி நகரை சார்ந்தவர் செல்வநாதன், மார்க்கெட் கமிட்டி ஊழியர். இவருக்கு ஹேமச்சந்திரன், ஹேமராஜன் என இரட்டை குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்கு வயது இருபத்தி ஆறு. இதில் ஹேமச்சந்திரன் பிஹெச்டி முடித்துவிட்டு டிசைனிங் பணியில் உள்ளார். ஹேமராஜன் சித்தா பார்மசிஸ்ட் பணியில் உள்ளார். இதில் ஹேமச்சந்திரன் உடல் பருமன் காரணமாக சென்னை பம்மலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவ ஆலோசனை பெற்று வந்தார். இந்நிலையில் நேற்று அவருக்கு அறுவை சிகிச்சை மூலமாக கொழுப்பு நீக்க சிகிச்சை செய்ய முடிவு எடுக்கப்பட்டது. அறுவை சிகிச்சை தொடங்கிய பத்து நிமிடங்களில் அவர் இறந்துவிட்டதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவித்துள்ளனர். அவர் கார்டியாக் அரெஸ்ட் காரணமாக இறந்ததாகவும் கூறப்படுகிறது. புதுச்சேரியில் அடுத்த கல்வியாண்டு முதல் ஆறு வயது பூர்த்தி அடைந்தால் மட்டுமே ஒன்றாம் வகுப்பில் மாணவர்களை சேர்க்க முடியும் என்று கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் வரும் கல்வியாண்டு முதல் அனைத்து அரசு பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் பின்பற்றப்படுகிறது. இதில் ஆறு வயது முடிந்த பின்னரே ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று சிபிஎஸ்இ கல்வி வாரியம் அறிவுறுத்தியது. ஆனால் இந்த உத்தரவை புதுவையில் அரசு மற்றும் தனியார் சிபிஎஸ்இ பள்ளிகள் கண்டு கொள்ளாமல் ஐந்து வயதில் முதல் வகுப்பில் மாணவர்களை சேர்த்தனர். இந்நிலையில் மத்திய கல்வி அமைச்சகம் அனைத்து மாநிலங்களுக்கும் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் மாணவர்கள் ப்ரீகேஜியில் சேர மூன்று வயதும், எல்கேஜியில் சேர நான்கு வயதும், யூகேஜிக்கு ஐந்து வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். முதல் வகுப்பில் மாணவர்களை சேர்க்க வேண்டுமென்றால் ஆறு வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் புதுவையில் இந்த ஆண்டு ஏற்கனவே மாணவர் சேர்க்கை நடத்தியதால் ஐந்து வயது பூர்த்தியானவர்கள் ஒன்றாம் வகுப்பில் சேர்த்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதற்கு மத்திய அரசிடம் சிறப்பு அனுமதி பெறப்பட்டுள்ளது.
எனவே அடுத்த கல்வியாண்டில் ஆறு வயது முடிந்தால்தான் ஒன்றாம் வகுப்பில் சேர்க்க வேண்டும் என்று அனைத்து பள்ளிகளுக்கும் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் முன்விரோதம் காரணமாக ரவுடி தலையில் கல்லை போட்டு கொலை செய்த ரவுடிகளை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் புதுக்குளம் பகுதியை சார்ந்தவர் ரவுடி ஆனந்த் என்கின்ற அலெக்ஸ், வயது முப்பத்தி மூன்று. இவர் மீது அடிதடி, கொலை முயற்சி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இளையராஜா என்ற ரவுடியை கொலை செய்ய முயற்சி செய்ததால் இளையராஜா அலெக்ஸை கொலை செய்ய திட்டமிட்டு ரவுடி வெங்கடேஷ் என்கின்ற பேய் வெங்கடேஷ் சொல்லியிருக்கிறார். இதனையடுத்து வெங்கடேஷ் என்கின்ற பேய் வெங்கடேஷ் என்கின்ற ரவுடிக்கும் அலெக்ஸுக்கும் அவ்வப்போது தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அரியாங்குப்பம் திருமால் நகர் பகுதியில் உள்ள மதுபான கடையில் நேற்று பத்து மணியளவில் ஆனந்த் என்கின்ற அலெக்ஸ் மது அருந்திவிட்டு போதையில் இருந்த பொழுது வெங்கடேஷ் என்கின்ற பேய் வெங்கடேஷ், அவரது கூட்டாளி செல்வகுமார் ஆகிய இருவரும் அங்கு வந்து அலெக்ஸை மதுபான கடையில் வைத்திருந்த கல்லை எடுத்து தலையில் போட்டு கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். இதனையடுத்து போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். கொலை செய்துவிட்டு வீட்டில் பதுங்கியிருந்த வெங்கடேசன் என்கின்ற பேய் வெங்கடேசன் மற்றும் அவரது கூட்டாளிகள் செல்வகுமார், இளையராஜா ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து ஆயுதங்களை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். குறிப்பாக வெங்கடேசன் என்கின்ற பேய் வெங்கடேசன் மீது திருக்குனூர் பகுதியில் கூட்டு கொலை, கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அரியாங்குப்பம் பகுதியில் சாந்தமூர்த்தி மற்றும் ராஜீவ்காந்தி இரட்டை கொலை வழக்கு, இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஏனம் சிறையில் ஆயுள் தண்டனை கைதியை கொலை செய்ய திட்டமிட்ட வழக்கில் தண்டனை பெற்று சிறையில் இருந்து ஐகோர்ட் ஜாமீனில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வெளியில் வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் பட்ட பகலில் கஞ்சா குற்றவாளிகளிடையே ஏற்பட்ட மோதலில் சராமரியாக வெட்டி கஞ்சா குற்றவாளி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் தப்பி ஓடிய முக்கிய குற்றவாளிகள் மூன்று பேரை கைது செய்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பெரியார் நகர் பனிரெண்டாவது குறுக்கு தெருவை சார்ந்தவர் ருத்ரேஷ், வயது இருபத்தி எட்டு. இவருக்கு திருமணமாகி பெண் குழந்தை உள்ளது. பெயிண்டர் வேலை செய்து வந்த ருத்ரேஷ் சமீப காலமாக கஞ்சா வியாபாரம் செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையே அதே பகுதியை சார்ந்த ஈஸ்வர் என்கின்ற மோகன் ஈஸ்வர் என்பவரும் கஞ்சா விற்று வந்ததாக தெரிகிறது. இதனால் இருவருக்கும் கஞ்சா விற்பதில் தொழில் போட்டி இருந்து வந்துள்ள நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு இது தொடர்பாக இவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட தகராறில் ஈஸ்வரை கத்தியால் ருத்ரேஷ் வெட்டியுள்ளார். இதில் ஈஸ்வருக்கு கையில் பலத்த காயம் ஏற்பட்டது.
இந்த சம்பவத்தில் ருத்ரேஷை கைது செய்யப்பட்டு காலாப்பட்டு சிறையில் ஒரு மாத காலம் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் கடந்த பதினைந்தாம் தேதி ஜாமீனில் வெளியில் வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அங்குள்ள கெங்கை மாரியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமியொட்டி பால்குட ஊர்வலம் நடைபெற்றுள்ளது. இதில் ருத்ரேஷ் தாய் மற்றும் சகோதரி பால்குடம் எடுத்ததால் அங்கு நின்றுள்ளார். அப்போது அங்கு இரண்டு மோட்டார் சைக்கிளில் ஈஸ்வர் மற்றும் அவரது கூட்டாளிகள் ஆறு பேர் வந்துள்ளனர். இதனை கண்டதும் ருத்ரேஷ் அங்கிருந்து தப்ப முயன்ற பொழுது கும்பல் சுற்றி வளைத்து ருத்ரேஷை சராமரியாக அரிவாளால் தலையில் வெட்டியதில் ருத்ரேஷ் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் அந்த கும்பல் இருசக்கர வாகனத்தில் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இதனையடுத்து உருளையன்பேட்டை போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டதில் முன்விரோதம் காரணமாக கொலை செய்யப்பட்டதை அறிந்து ருத்ரேஷ் என்கின்ற ருத்ரேஷ் மணியை கொலை செய்த ஈஸ்வர் என்கின்ற மோகன் ஈஸ்வர் மற்றும் அவரது நண்பர்களை தேடிய பொழுது ஈஸ்வர் என்கின்ற மோகன் ஈஸ்வர், கௌதம் மற்றும் சின்ன அரவிந்த் ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்களிடமிருந்து குற்ற சம்பவத்தின் பொழுது பயன்படுத்தப்பட்ட மூன்று கத்திகள், இரண்டு மொபைல் போன்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் ஆகியவை கைப்பற்றப்பட்டன. மற்றவர்களை போலீசார் தேடி வருகிறார்கள். புதுச்சேரி அருகே பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் ஒருவருக்கு புதுச்சேரி நீதிமன்றம் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி பூர்ணங்குப்பம் அடுத்த நலவாடு பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சாலையில் நடந்து சென்ற முப்பது வயது பெண் தாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இது குறித்த புகாரின் அடிப்படையில் தவளக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பூர்ணங்குப்பத்தை சார்ந்த மலையாளத்தான் என்கின்ற மோகன் வயது ஐம்பத்து ஐந்து என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் குற்றம் நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து குற்றவாளி மலையாளத்தான் என்கின்ற மோகனுக்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையும் ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் விதித்து நீதிபதி ஜெயசுதா தீர்ப்பளித்தார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜு ஆஜரானார். புதுவை உருளையன்பேட்டை தொகுதி இந்திரா காந்தி நகர் பகுதியில் உள்ள கண்ணகி வீதி, ஜான்சி வீதிகள் பள்ளமாக உள்ளதால் மழைக்காலங்களில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனால் மழைக்காலங்களில் மக்கள் சிரமப்படுகின்றனர். பொதுப்பணித்துறையின் மூலமாக இதர ரோடுகள் உயர்த்தப்படும் வேலைகள் நடைபெற்று வருகிறது. இதனை உருளையன்பேட்டை தொகுதியின் திமுக பொறுப்பாளர் பொதுக்குழு உறுப்பினருமான திரு எஸ் கோபால் அவர்கள் பார்வையிட்டு பொதுமக்களிடம் கருத்துக்களை கேட்டறிந்தார். இந்நிகழ்வில் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் ஆதி நாராயணன், சுப்பு, மூர்த்தி, ஸ்ரீதர், சக்திவேல், கோவிந்தன், அசோகன் மற்றும் ஜனகராஜ், ராஜா, புவியரசு, செந்தில், ரமேஷ், வினோத் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry பொன்னகரில் இயங்கி வரும் கோத்தாரி வித்யாமந்திர் உயர்நிலைப் பள்ளியில் சித்ரா பௌர்ணமி விழாவை முன்னிட்டு சிறப்பு திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மகளிர் தங்கள் வீட்டிலிருந்து கொண்டு வந்த குத்து விளக்கிற்கு பூஜை செய்து தங்களது குலதெய்வத்தை வழிபட்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைமை ஆசிரியர் கார்த்திகேயன் மற்றும் ஆசிரிய ஆசிரியர்கள் செய்திருந்தனர். இறுதியில் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக பள்ளியின் மேலாண் இயக்குனர் திரு பங்கஜ் கோத்தாரி, திருமதி ராதிகா கோத்தாரி கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். puducherry அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னையின் வருகை தினமான இன்று திரளான வெளிநாட்டினர் மற்றும் ஆன்மீக சிந்தனையாளர்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டு அன்னையை தரிசனம் செய்தனர். அரவிந்தரை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டு அன்னை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி பிரான்ஸ் நாட்டிலிருந்து puducherry மரைன் வீதியில் உள்ள அரவிந்தர் ஆசிரமத்தில் வந்து தங்கி அரவிந்தருடன் ஆன்மீக பணியில் ஈடுபட்டு வந்தார். இதன் விளைவாகத்தான் அரவிந்தரின் மறைவிற்கு பிறகு ஆரோவில் சர்வதேச நகரத்தை உருவாக்கினார். அன்னை புதுச்சேரிக்கு வந்த நாளை ஆண்டுதோறும் இந்நாள் அரவிந்தர் ஆசிரம சார்பில் அன்னை வருகை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னையின் ஆண்டு வருகை தினமான இன்று அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை தங்கியிருந்த அறை பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டது. அன்னையின் அறையை திரளான வெளிநாட்டினர் மற்றும் ஆன்மீக சிந்தனையாளர்கள் நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்து பார்வையிட்டு அன்னையின் சமாதி முன்பு அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டனர். மேலும் அன்னை வருகை தினத்தையொட்டி அரவிந்தர் ஆசிரமத்தில் சிறப்பு கூட்டு தியானமும் பிரார்த்தனையும் நடைபெற்றது. puducherry நகரப்பகுதி முழுவதும் வாய்க்கால் மீது போடப்பட்ட இரும்பு கிரில் கம்பிகள் உடைந்து சேதமடைந்திருப்பதால் விபத்து ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் பாவடிவ வாய்க்கால் மீது இரும்பு கம்பிகளால் கிரில் பலகை அமைக்கப்பட்டது. சில இடங்களில் தரமற்ற கம்பிகள் பயன்படுத்தியதால் பல டன் லோடு ஏற்றி செல்லும் லாரிகள் கடக்கும் பொழுது கிரில் பலகையாக போடப்பட்ட பகுதியில் இரும்பு கம்பிகள் உள்பக்கமாக உடைந்து விடுகிறது. இதனால் உடைந்த கிரில்களின் இடைவெளியில் நடந்து செல்வோர் கால்கள் நுழையும் அளவிற்கு அகலம் உள்ளது. நேரு வீதி காந்தி வீதி சந்திப்பில் இரும்பு கிரில்களில் பல கம்பிகள் உடைந்துவிட்டது. சண்டே மார்க்கெட்டிற்கு குழந்தைகளுடன் திரளான மக்கள் வந்து செல்கின்றனர். இந்த கிரில் மீது நடந்து செல்லும் பொழுது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கால் தவறி விழுந்து காயமடைந்து வருகின்றனர். எனவே puducherry நகர பகுதி முழுவதும் உள்ள இதுபோன்ற கிரில்கள் உடைந்து கிடக்கும் கம்பிகளை சரி செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
கேரள மாநிலம் வயநாடு மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தியை ஆதரித்து ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் புதுச்சேரி காங்கிரசார் கை சின்னத்திற்கு வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார். இந்நிலையில் ராகுல் காந்தி தேசிய பேரவையின் சார்பில் ராகுல் காந்தி போட்டியிடும் வயநாடு மக்களவைத் தொகுதியில் பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர் தலைமையில் மாஹி சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, கேரள சட்டமன்ற உறுப்பினரும் பொறுப்பாளருமான அனில்குமார், வயநாடு மாவட்ட தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அப்பச்சன் முன்னிலையில் புதுச்சேரி காங்கிரசார் பிரசாரம் மேற்கொண்டனர். இதில் மாஹி வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் மோகன், சுரேஷ், தயாளன், திருநாவுக்கரசு, புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சமீர், பிரபு, தஞ்சாவூர் சிவஞானம், ஹரிகிருஷ்ணன், பன்னீர்செல்வம், ஸ்ரீனிவாசன், ரஞ்சித், ராஜசேகர், பெரிய நாயகி, புஷ்பா, ருக்மணி ஆகியோர் வயநாடு, கல்பெட்டா, சுல்தான் பத்ரி ஆகிய பகுதிகளில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரம் வழங்கி கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பேசிய பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்டனர். அதிகரித்து வருகின்ற சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல நகர் பகுதியில் கழிப்பிடங்கள் இல்லாததால் பொது இடங்களில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் அதிகம் தேடப்படும் சுற்றுலா மையமாக புதுச்சேரி மாறியுள்ளது. ஆனால் புதுச்சேரி நகர பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கான அடிப்படையான உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படாமல் உள்ளது. குறிப்பாக சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல நகரத்தில் பொது கழிப்பிடங்கள் இல்லாதது பெரும் குறையாக உள்ளது. கடற்கரை சாலை, அண்ணா சாலை, சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலை, சுப்பையா சாலை ஆகிய சாலைகளுக்கு இடையிலான நகர பகுதியில் பொது கழிப்பிடங்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாகவே உள்ளது. கழிப்பறைகளை லென்ஸ் வைத்து தேடும் அளவிற்கு நிலைமை இருக்கிறது. ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிகின்ற கடற்கரையில் கழிப்பிடங்களின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை என்பதே உண்மை. கழிப்பிடங்களின் பராமரிப்பும் படு மோசமாகியுள்ளது. பல இடங்களில் உள்ளே யாரும் செல்ல முடியாத அளவிற்கு துர்நாற்றம் வீசுகிறது. புதுச்சேரி அரசிற்கு சுற்றுலாவே மிகப்பெரிய வருவாயை ஈட்டித் தருகிறது. எனவே சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல கூடுதலான கழிப்பறை வசதிகளை பொது இடங்களில் ஏற்படுத்தி தருவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது.
புதுச்சேரியில் பறிமுதல் செய்யப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் மூலமாக நானூறு மீட்டர் சாலை அமைக்கும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் ஒருமுறை பயன்படுத்தும் plastic carry bag, straw, tea cup உள்ளிட்டவற்றை புதுச்சேரி அரசு தடை செய்துள்ளது. ஆனால் தடையை மீறி இவை சில இடங்களில் தயாரிக்கப்படுவதுடன் விற்பனையும் செய்யப்படுகின்றன. இவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்கள் ஐந்து டன் அளவிற்கு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் உள்ளது. இவற்றை சாலை அமைக்க பயன்படுத்த சுற்றுச்சூழல் துறை முடிவு செய்து பறிமுதல் செய்யப்பட்ட ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பொருட்கள் மீது வெப்பம் அதிகரிக்க செய்து அதனை பொடி பொடியாக மாற்றினர். இந்த பொடி கலவையை தார் சாலை அமைக்கும் பொழுது சாலை அமைக்க பயன்படுத்தும் மொத்த தார் அளவில் பத்து சதவிகிதம் சேர்க்கப்படுகிறது. இதன் மூலமாக தார் சாலையில் ஏற்படும் சிறிய துவாரங்கள் இன்றி சாலை அமைக்க முடியும். இந்த முறையில் பறிமுதல் செய்த ஒருமுறை பிளாஸ்டிக் துகள்களை சேர்த்து நானூறு மீட்டர் தூரத்திற்கு சாலை அமைக்கும் பணி நெல்லித்தோப்பு கருணாகரன் வீதியில் நான்கு மற்றும் ஐந்தாவது குறுக்கு வீதியில் நடைபெற்று வருகிறது. அதேபோல புதுச்சேரி முழுவதும் உள்ள நகர உட்பட சாலைகளில் பறிமுதல் செய்துள்ள ஒருமுறை பிளாஸ்டிக் துகள்கள் மூலமாக சாலை அமைக்க ஏற்பாடு செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். திமுக பொதுக்குழு உறுப்பினர் தொல்லமூர் டி கே இளங்கோவன் தனது பிறந்தநாளையொட்டி அமைச்சர் பொன்முடியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரியை அடுத்த தொல்லமூர் பகுதியை சார்ந்த தொழிலதிபரும் திமுக பொதுக்குழு உறுப்பினருமான டி கே இளங்கோவன் தனது பிறந்தநாள் விழாவை இன்று விமர்சையாக கொண்டாடினார். மேலும் அமைச்சர் பொன்முடியை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த சந்திப்பின் பொழுது வானூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் T K D Murali, Villupuram மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் வானூர் கோட்டக்குப்பம் செயலாளர்கள் உட்பட திமுக நிர்வாகிகள் திரளாக உடனிருந்தனர். புதுச்சேரி பிள்ளையார்குப்பத்தில் நடைபெற்ற திருநங்கைகளுக்கான அழகி போட்டியில் புதுச்சேரியை சார்ந்த சாக்ஷி முதலிடத்தை பிடித்தார். புதுச்சேரி பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள இருநூறு ஆண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாத திருவிழாவையொட்டி திருநங்கைகளுக்கான அழகி போட்டிகள் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களை சார்ந்த திருநங்கைகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டி மூன்று சுற்றுகளாக நடைபெற்றது. முதல் சுற்று பாரம்பரிய உடைகளிலும், இரண்டாவது சுற்று மாடர்ன் உடைகளிலும், மூன்றாவது சுற்று தனித்திறமைகள் வெளிப்படுத்தும் விதமாகவும் நடனத்துடன் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு வண்ண ஆடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர்.
இந்த அழகிகள் போட்டியில் முதல் ஐந்து இடங்களை பிடித்த திருநங்கைகளுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இதில் புதுச்சேரி பாகூரை சார்ந்த சாக்ஷி என்ற திருநங்கை முதல் இடத்தை பிடித்து மிஸ் பிள்ளையார்குப்பம் என்ற பட்டத்தை தட்டி சென்றார். முதல் பரிசான ஒரு பவுன் தங்க நாணயத்தை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் வழங்கினார். இரண்டாம் இடத்தை ருத்ராவும், மூன்றாம் இடத்தை தானஸ்ரீ, நான்காம் இடத்தை ஐஸ்வர்யா, ஐந்தாம் இடத்தை அனன்யா ஆகியோர் பிடித்தனர். இந்த விழாவில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அடுத்த மேல்சாத்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திருமங்கலாம்பிகை ஆலய முதலாம் ஆண்டு விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவ விழா நாளை நடைபெறுகிறது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் மேல்சாத்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திருமங்கலாம்பிகை ஸ்ரீ திருமங்களீஸ்வரர் ஆலய முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா மற்றும் திருக்கல்யாண உற்சவ விழா நாளை நடைபெறுகிறது. இதனையொட்டி காலை ஏழு மணிக்கு விக்னேஸ்வரா பூஜை, முதல் கால யாக பூஜை நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து எட்டு மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் மகா அபிஷேகம், கலாசிபிஷேகம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்படும். முக்கிய நிகழ்வாக மாலை ஆறு மணிக்கு சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடைபெற்று இரவு எட்டு மணியளவில் சுவாமி வீதி உலா நடைபெறும் என்றும் இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அம்மன் அருள் பெற வேண்டும் என்று கோவில் அறங்காவல் குழு கேட்டுக்கொண்டிருக்கிறது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.